ஒருவனுக்கு தெரியும்.
தெரியும்.
ஏன் நீ எதற்காக பிறந்த தெரியுமா? சுவாமி ஐயா பூமி வாரதம் ஐயா பிறந்தவர் நீரே என்று.
ஐயா பூமி பாரம்.
ஐயா பூமி வாரம் தீர்க்க பிறந்தவர் நீரே என்று. ஐயா புத்தியில் அறிந்து கொண்டேன் தேவாதி தேவா, என் புத்தியில் அறிந்து கொண்டேன். நீங்க சாதாரணமா வரல.
ஆ
இந்த பூமாதேவியினுடைய பாரத்தை தீர்ப்பதற்காக பிறந்தவர் நீங்கள் அப்படின்னு எனக்கு தெரியும்.
ஆமா. ஆ
பூமி பாரம் இருக்கிறது.
ஆமா,
ஆமா, உண்மைதான்.
எல்லாரும் தெரியும்.
என் மனைவியாக விளக்கூடிய பூமாதேவி ஓடி வந்து பூமி சுமை அதிகமா இருக்குதுன்னு சொல்லவும், என் அம்மாவுடைய பூமாவுடைய சுமையை நான் கலைக்கின்றேன் அப்படி என்று
அதிகமாக இருக்குன்னு சொல்லவும்
கழிக்கிட்டேன். ஆமா.
கங்கணத்தை பிரம்மகபாலம் என் தங்கையாக விளக்கூடிய அங்காள பரமேஸ்வரிக்கு கபாலங்களை உதிர சாதிக்கின்ற சத்தியம் செய்துட்டோம்.
ஆ ஆமாங்க, அது உண்மைதான்.
இதுக்காக தான் அந்த காப்பு கட்டிக்கிறேன்.
இந்த கங்கணம் தரித்திருக்கிறாயே, பூமி பாரத்தை தீர்ப்பேன் அப்படின்னு நீ எப்படி தீர்க்க போற?
ஆ சரி. ஆமா. ஆஹா, எப்படி?
ஐயா சுவாமி, நீ ஐயா தாயாக்கி மகையாக்கி, ஐயா சுவாமி, ஐயா தாயாதி மகையாக்கி, ஐயா சம செய்து முடிக்க கண்டேன் தேவாதி தேவா, சம செய்து முடிக்க கண்டேன். இப்ப எங்க ஒருவருக்குள்ள பகை ஏற்படுத்துறதே நீதான்.
ஆமா.
சிறிய வயதிலேயே எங்களுக்குள்ளாக பொறாமையை ஏற்படுத்துறது அதுவும் நீதான்.
ஏற்படுத்தி. ஆஹா,
எப்படின்னு தெரியுமா?
எப்படிங்க?
ஒரு பலாகனியை கொடுத்து அதுல கரெக்டா சரியா 105 சுனை இருக்க மாதிரி ஏற்பாடு செய்தது நீதான்.
ஆ இவர்தான்.
நீ ஏற்பாடு பண்ணி வச்ச மாதிரி அந்த பகை முதல்ல ஆரம்பம்.
ஆ சரி. ஆரம்பம்.
அதுதான் இப்போ நீ வந்து வளர்ந்து நிக்குது.
அதேதான் அதேதான்.
அது மட்டுமா,
ஓஹோ.
எங்களுக்குள் பகை ஏற்படுத்தி
ஆ
எங்களுக்குள்ள பகை ஏற்படுத்துறதோடு கிடையாது.
ஆ ஆமா.
இப்ப நீ தூதுக்கு போறீங்க, எதுக்காக தூது போற?
ஏன்
நாடு கேட்பதற்காக
நாடு கேட்டான், நாடு கேட்டா வாங்கி வராதா நீ?
அதை சொல்லு.
நீ நாடு கேட்கவா தூது போற?
ஆ
ஐயா பாரத யுத்தம், ஐயா 18 நாள் வைத்து, ஐயா பாரத யுத்தம், ஐயா 18 நாள் வைத்து, ஐயா பகைகளை ஏற்படுத்தி, தேவா பகைகளை ஏற்படுத்தி. இல்ல, இப்ப நீ போய் நாடே துரியோதனே குடுக்குறானே வச்சுங்க.
ஆமா.
ஏன்னா 18 12 1 13 ஆண்டு நான் வனவாசமும் அஞ்ஞாத வாசமும் கழித்து வந்துட்டாங்க.
ஓஹோ. ஆமாங்க.
13 வருஷம் கழிச்சு பாண்டவர்கள் நாங்க நாடா உழுகுமா முனியை தூது அனுப்பணும் கேட்டு அவன் மறு தூதாக சஞ்சாமுனியை தூது அனுப்பினா கொடுக்க முடியாதுன்னு இப்ப ஒன்ன தூதா அனுப்புறாரு எங்க அண்ணன்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ. முடியாது நீ. ஆ
சாமி வந்துருது, பகவானே வந்து கேட்கிறாரு அப்படின்னு தடை சொல்லக்கூடாது.
அப்படின்னு. ஓஹோ. என்று.
பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய பிரதிபாதி பாகத்தை கொடுத்து விடலாம் அப்படின்னு துரியோதனே கொடுக்கிறான்னாலும் நீ கொடுக்குவா விட போற.
ஆமா. ஆ இல்லையே.
என்ன
அவன் மனதிலே புகுந்து கொடுக்காமல் வைத்து 18 நாள் சண்டை வைத்து வர போகிற.
ஆமா. வைத்து சரி சரி.
இதுல என்ன ஒளிவு மறைவு?
இதான் தெளிவா சொல்லுங்க.
18 நாள் 18 18 நாள் பாரத யுத்தம் வைப்பதற்காக தான் நான் செல்கிறேன்.
யுத்தம் வைப்பதற்காக போறியே, அந்த யுத்தத்துல என்ன பண்ண போற?
எப்படி? ஆ எப்படி?
18 கோடி சேனா சேனை அல்லவா?
ஆமா
ஐயா சாரமா உலகத்து ஐயா மன்னர்கள் எல்லாம் சாரமாய் உலகில் உள்ள ஐயா சாரமாய் உலகில் உள்ள ஐயா மன்னர்கள் அனைவரையும் ஐயா சமர் செய்து மடிக்க கண்டேன். சமர் செய்து மடிக்க கண்டேன். சாரமாய் உலகில் உள்ள மன்னர்கள் அனைவரையும் இந்த யுத்தத்துல 18 நாள் யுத்தத்துல இப்ப யுத்தம் நடக்க போகுது.
ஆமா. ஆஹா. ஆமா.
நாங்க 5 பேரு, துரியோதனாதிகள் எத்தனை பேரு?
ஆ 100 பேர்.
இந்த 100 பேரும் இந்த 5 பேர் 105 பேர் மட்டுமா சண்டை செய்ய போறோம்?
இல்லையே இல்லையே.
இருக்கும்படியான மலை உலகில் உள்ள மன்னர்கள் அனைவரும் இப்ப எங்களுக்காக பரிந்து பாதி சேனை வரும்.
ஆமா. ஆ
துரியோதனுடைய பணத்திற்காகவும் எங்கள் அண்ணா தருமருடைய குணத்திற்காகவும் சேனா சேனைகள் ஒண்ணு கூடும்.
அவங்களுக்காகவும் ஊத்திக்காகவும். ஆமாங்க வருவோம்.
ஒருவரை ஒருவர் குத்திக்கின்னு அடிச்சுக்கின்னு சாவ போறோம்.
சாவ போறாங்க.
18 அக்ரோணி சேனை சாரமாய் உலகில் உள்ள மன்னர்கள் அனைவரையும் நீ சமர் செய்து இந்த பூமி பாரத்தை தீர்க்க போறேன்னு எனக்கு தெரியும்.
ஆ அனைவரையும். ஆஹா. ஆ தெரியும்.
பாண்டவ தெய்வ ராஜாக்கள் மட்டும் கிடையாது, இந்த பாரில் உள்ள மன்னர்கள் அனைவரையும்
ஆ
ஆமனுங்க இப்ப ஏன் முழிக்கிறார் தெரியுதா?
யா யா யா.
இப்ப என்னடா அது நம்ம திட்டம் எல்லாம் இவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ ஓஹோ.
இப்ப நீ கூட போன கூட திடீர்னு ஒரு பக்க பக்கம் முழிக்கிற மாதிரி வந்துருது.
ஆமா ஆமா.
என்ன நேத்து கூட என்ன பண்ணிடுற, யாருக்கிட்டே நீ ஒரு 50 ரூபாய் கொடுங்கன்னு கூட கேட்டுருவ.
ஆ ஆமா.
அதை என்ன பண்றாங்க நம்ம ஆளுங்க அதை கவனிக்கிறதுக்கே 2-3 பேர் இருக்கிறான்.
என்ன மூலமா சொல்றிய? ஏன்
அதை சொன்ன உடனே உனக்கு என்ன வருது?
முழி புதுக்குது.
என்னடா இது யாருக்கும் தெரியாம போய் நாம கேட்டோம், இது எப்படிடா இவங்களுக்கு தெரிஞ்சிருது அப்படின்னு நீ பெக்க பெக்கன்னு ஆயிடுற.
கேட்டோம். வெளிப்பட தெரிஞ்சு போச்சு. அத மாதிரி.
அது போல மாமாவுக்கு யாருக்கும்
ஆ
என்ன மொழிகிறது? பாரத யுத்தம் நடத்தான் போறேன் நான்.
ஆ
பாரதத்தை நீ நடத்துவ.
18 நாள் சண்டை தான்.
ஐயா பாரதம் நடவாமல் ஐயா நிமித்து வகையறியே. ஐயா பாரதம் நடவாமல் ஐயா நிறுத்தி வகையை சொல்லு. ஐயா வட்டமா கேளுமையா, வட்டமா கேளுமையா. பாரதத்தை நடத்தி இந்த சேனா சேனையெல்லாம் மடித்து பூமி பாரதம் தீர்ப்பன்றிய.
ஆ ஆமா.
இந்த பாரதமே நடத்தாம நடக்காம நான் நிறுத்திடுவேன்.
நிறுத்துவியா?
ஒன்னால முடியாது. அது மழையே இவ்வளவு மழை பெஞ்சுக்குது, அடா மழையிலே இந்த பாரதத்தை நடத்துறேன் நான்.
என்னங்க இது நடந்துக்குது? ஆ முடியும்.
என்னால முடியும், நடத்த முடியும், உன்னால முடியாது.
உன்னால நிறுத்த முடியாது.
நான் வந்து திருட்டு பையன், புரியுதா?
ஆ
நான் எப்படி வேணாலும் நடத்துவேன்.
ஆ
நான் மகாதேவன் தான், சகாதேவன்.
சுவாமி நாராயணா, நீ மகாதேவன், நான் சகாதேவன்.
ஆ ஆ
நான் மகாதேவன்டா.
நான் சகாதேவன்.
ஆ, நான் தப்பில விடு.
சாமி. மாமா, இந்த பாரதம் நடக்காம நிறுத்துறதுக்கு வகை எனக்கு தெரியும்.
ஆ. சோ.
ஏ பெரிய வாத்தியார் நினைப்பு இவருக்கு.
ஆமா, வாத்தியார் தான். ஆ.
ஏய், நிறுத்துவியா?
நேத்து ஒருத்தன் உத வாங்கியிருப்பான், அதை நான் நிறுத்தல. சாயந்தரம் குளிக்க போகும்போது தட்டியால் அடிச்சு கொண்டேன்.
அப்படி. ஆ.
அதனால மாமா நாராயணா, நான் எப்படி நிறுத்துவேன்?
ஆமா.
பாரதத்தை நிறுத்துவேன்.
எப்படி இருக்குவா?
எப்படி நிறுத்து சொல்லு.
எப்படி தெரியுமா? ஐயா காரணமாக வந்தேன். ஐயா கர்ணனுக்கே பட்டம். ஐயா காரணமாக வந்தேன். அந்த கர்ணனுக்கே பட்டம். ஐயா கதிருலகாலும்படி தேவாதி தேவா கதிருலகாலும்படி. இப்ப இந்த அங்க தேசத்து அதிபதி கர்ணன் இருக்கிறார் பாரு.
ஆமா.
அந்த கர்ணனுக்கு நாட்டை முடிசூட்டி வச்சிடணும்.
ஏ ஆ.
நாட்டை முடிசூட்டி வச்சுட்டா துரியோதனன் ஆளல, வேற யாரோ வேற்று மனுஷன் தான் ஆள்றான், ஆண்டா போறான் அப்படின்னு நாங்களும் போனா போதுன்னு விட்டுட்டு காட்டுக்கு போயிடுவோம்.
ஆமா. ஆள்றான். ஆஹா. விட்டீங்க. ஆமா.
துரியோதனன் என்ன பண்ணுவான்?
ஓஹோ.
அவனுக்கு தோழன் நண்பன் தானே ஆளறான், போனா போறான் ஆளட்டும் அப்படின்னு அவனை விட்டுடுவான்.
நண்பன் ஆ. ஓஹோ. அவனா அதான் சரி.
இப்ப எங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி சண்டை நடக்கும்?
சண்டை
டேய், இது உன்னுடைய அறிவுக்கு ஏற்றவாறு.
ஆ.
ஆமா,
கர்ணன் நாட்டான்ற ஒரு ஆளுக்கு ஆகாது.
ஆமா.
அவன் விடவே மாட்டான்.
அது யாரு?
கர்ணனுக்கு எதிரி ஒருத்தன் இருக்கின்றான்.
யாரு
ஏய்,
அவன்
எதிரி?
யாரு?
மூலியமா முடிப்பேன்.
அந்த கர்ணனுக்கு எதிரி யாரு?
பகையாளி.
ஆ.
ஐயா அவனை கொல்லுவேன். ஐயா பகைத்துமே இருக்கின்றான். ஐயா அவனை கொல்லுவேன் என்று ஐயா பகைத்துமே இருக்கின்றான். ஐயா அர்ஜுனனை முன்னே கொன்றான். அர்ஜுனனை முன்னே. இப்ப அந்த கர்ணனுக்கு எதிரி ஒரு ஆளுங்கிறான், அவனை வச்சு பாரதத்தை முடி பண்றியே.
என்ன சொல்ற?
ஆமா.
முடிப்பேன்.
உன் பேச்செல்லாம் கேக்குற ஆளு எங்க அண்ணங்காரன் ஒரு ஆள் தான்.
அது யாரு?
அவனை கொல்லுவேன் என்று பகைத்துமே இருக்கின்ற அர்ஜுனங்கிறான் பாரு எங்க அண்ணன்.
ஆ. ஆமா.
அவனை கொண்டு வந்து முதல்ல கொன்னுடணும்.
சரியா போச்சு, முடிஞ்சு போச்சு கதை.
கூட பிறந்தவன வெட்டினான்றான்.
ஆமா, தீர்ந்து போச்சு. ஆ.
அவன் ஒரு ஆளோட போகல, இருக்க முடியாத 18 ஏக்கரோட சேனை எவ்வளவு பேரு சாவ போறான்.
ஆ. ஓஹோ. ஆமாங்க.
இத்தனை பேரை தடுக்கிறேன்னா இப்ப நம்ம போறீங்க வா வழியில கிட்ட வா.
ஆ. தேவரங்க.
இப்ப நம்ம எத்தனை பேர் இருக்கிறோம்?
நாம் இருந்து 18 பேர், 18 பேர்.
18 பேரு. 18 பேர் இருக்கிறோம்.
ஆ.
இந்த 18 பேரும் நடந்து போயினே இருக்கிறோம்.
ஆமா.
திடீர்னு ஒரு பள்ளம் வருது.
ஓஹோ.
அந்த பள்ளத்துல 18 பேரும் தாண்டி அண்ணாண்ட போகணும்.
ஆ. போயிடுவோம்.
அதுக்காக என்ன பண்றது?
என்ன பண்ணுறது?
தாண்ட முடியல பள்ளம்.
ஆமா.
உன்னை குறுக்க படுக்க வச்சுட்டு
ஆ.
இன்னாண்ட இருந்து அண்ணாண்ட நாங்க 17 பேரும் தாண்டி அண்ணாண்ட போயிடுறோம்.
நானே
நீ உழுந்து சாக வேண்டியதுதான். இங்க மீதி 17 பேரும் பொழைக்கிறோமா இல்லையா?
தப்பிச்சிங்க.
அதனால ஒரு ஆள் சாவறத பத்தி
நல்ல மனுஷன்.
தப்பு இல்லை.
தப்பு கிடையாது.
ஆமா
அது போல இவ்வளவு சேனா சேனையை ஆபத்து படுறதுக்கு எங்க அண்ணன் தானே அர்ஜுனனை முதல்ல கொன்னுடணும்.
ஓஹோ. ஆ. அதான்டா சரி.
ஆமா, நடக்காது.
பாரதம் நடக்காது, நிறுத்திடலாம்.
அர்ஜுன கொன்னுட்டா பாரதம் நின்னுடுமா?
ஆ. ஆமா.
ஆமா,
அது மட்டும் கிடையாது, அவனை கொல்லுவேன் என்று பகத்தைமே இருக்கின்ற அர்ஜுனனை முன்ற இன்னொரு ஆளு நாம் எப்பொழுதுமே சிவனே சிவனே ஒரு ஆள் வச்சுக்கிறோம்.
ஆ. ஆமா. யாரு?
பாரதம் நடக்க இன்னொரு ஆள் இருக்கிறாங்க.
யாரு?
அது யாரு?
யாரு?
சிவனே சிவனே வென்று. இந்த திரௌபதா கூந்தலை சிவனே.
ஐயா
ஐயா சிவனே சிவனே வென்று. ஐயா திரௌபதா கூந்தலை. ஐயா சிறக்கவே முட்டையிட்டார். சிறக்கவே முட்டையிட்டார். அதனால நான் என்ன தெரிவிக்கிறேன், இந்த பாரதத்தை நிறுத்துறதுக்கு அர்ஜுனெல்லாம் கொல்றதை விட எந்த நேரமும் சிவ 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 சிவான்னு அழுது கிடக்குது.
ஓஹோ, அடுத்தவங்கள மட்டமா நினைக்கூடாது. ஆ ஆமா. ஆ சொல்லுங்க.
யாரு தலையை விரிச்சு போட்டுன்னு எந்த நேரமும் அழுது கிடக்குது.
ஆமா. ஆ ஆமா.
திரௌபதா தேவி எங்கள் பத்தினியாக இருக்கிற திரௌபதா தேவியை கொண்டு வந்து அது தலையை விரி கூந்தலை முடிக்கிறது தானே பாரதம் இருக்குது.
ஏ ஆ ஆ
இவரெல்லாம் கொண்டா தானே கூந்தலை முடி பண்ணுது.
உண்மைதான்.
அது கூந்தல் இருந்தா தானே முடிக்கிறதுக்கு இவங்க எல்லாம் கொல்லணும்.
அப்படி சொல்லுங்க.
உட்கார வச்சு மொட்டை அடிச்சு விட்டுருணும்.
அதான் சரியா போச்சு.
என்னய்யா சொல்றது?
போச்சு.
சிவனே சிவனே வென்ற திரௌபதா கூந்தலை சிறைக்கவே மொட்டை அடிச்சு.
18 வருஷம் கழிச்சு திருவிழா பண்றாங்க இந்த ஊர்ல. அந்த அம்மா மொட்டை அடிச்சு விடுறதுக்கான திருவிழா பண்றாங்க.
என்ன இது? கூந்தல் முடிக்கிறதுனா நம்ம போடுறோம்.
ஏன் தூது என்னதான் இது நியாயம் கேக்குறேன்?
ஆ ஆ
மொட்டை அடிச்சு விடுறதுக்கு இவனை இட்டுன்னு விட்டுறீங்க.
ஆ
அந்த அம்மனுக்காகவே அழகான முறையிலே சிகை அலங்காரம் செய்ய வேண்டும், கூந்தலை முடிக்க வேண்டும் அப்படின்றா.
ஆ ஆமா. ஆ நான் சொல்லுவேன் இது.
நீ மொட்டை அடிச்சு விடலான்ற வா திமிரு.
ஆ
ஏய், அப்படியே நீ இந்த பெரும்பாக்கத்துல நீ மொட்டை அடிக்கிறதுக்கு போய் ஊர்ல பரியாரி கூட்டா அந்த அம்மாவுக்கு மொட்டை அடிச்சு விடுறதுக்கு எவன்டா வருவான்?
ஆ ஆமா. உண்டா? யார் சொல்லு பாப்போம்.
யாரு வருவா கூப்பிட்டு?
சொல்லு.